கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் சமாதானம் உங்களோடும் உங்கள் வீட்டார் அனைவரோடும் என்றென்றும் இருப்பதாக. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உணவு கூட அருந்தாமல் மக்களை சந்திப்பதும் இறை வாக்குகளை அறிவிப்பதும் எங்கு பார்க்கினும் கடவுளுடைய நற்செய்தியை அறிவித்து கொண்டே இருந்ததனால் அவருக்கு உண்ணக்கூட நேரமில்லை, உறவினர்களை சந்திக்கக்கூட நேரமில்லை. எனவே அவர்களுடைய உறவினர்கள் அவரை பார்க்க வந்தபோது, இந்த மனிதன் மதிமயங்கி போய்விட்டான் என்று குற்றம் சுமத்தினார்கள். ஆண்டவர் தன்னுடைய பணிகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தார். இந்த இறைவாக்கு மட்டுமே இன்று நமக்கு சிந்தனைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இயேசுவை பற்றி ஏராளமான மனிதர்கள் பல்வேறு விதங்களிலே அவரை பின்பற்றினார்கள், அவரோடு நடந்து வந்தார்கள், அவருடைய வார்த்தைகளை கேட்டார்கள். ஏராளமான சீடர்கள் அவருடைய வார்த்தைகளை கேட்டு இது மிதமிஞ்சி போகிறது என்று சொல்லிவிட்டு அவரை விட்டுவிட்டும் போனார்கள். இயேசுவினுடைய வார்த்தைகளை எல்லாரும் கேட்கவில்லை. நிறைய பேர் அவரை எதிர்த்து நின்றார்கள், அவருடைய பேச்சை எதிர்த்து நின்றார்கள். அவர் சரியில்லை என்று சொன்னார்கள். அவர் குடிகாரருக்கும் வரி தண்டுவோருக்கும் நண்பர் என்று சொன்னார்கள். இப்படி ஏராளமான கிரிட்டிசிசம் அவரை பேசிக்கொண்டே இருந்தார்கள், தவறுதலாக பேசிக்கொண்டே இருந்தார்கள். இன்றும் கூட அவர் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறார். 2000 ஆண்டுகள் தாண்டியும் இன்றும் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறார். இன்றும் அவரை பார்ப்பவர்கள் தலையை அசைத்து, இப்போது இறங்கி வா, உன்னை நான் நம்புகிறோம் என்று சொல்லிக் கொண்டு போகிறார்கள். இதுதான் யதார்த்தம். இன்றும் ஆண்டவர் வாழ்கிறார். இன்றும் ஆண்டவர் நம் மத்தியில் நடந்து போகிறார். இன்றும் சிலுவையில் தொங்குகிறார். அதே வல்லமையோடு அதே சக்தியோடு இன்றும் நம்மோடு நடக்கிறார். அவரை பின்பற்றுபவர்கள் உலகத்தினுடைய நல்லவைகள் செய்வதற்கு காரணமாக இருக்கிறார்கள். உலகத்தின் மனசாட்சியாக இருக்கிறார்கள். உலகத்தின் மனசாட்சியாக இருப்பவர்கள், உலகம் நல்லவை செய்வதற்கு காரணமாக இருப்பவர்கள் இயேசுவின் பக்கமாக வாழ்நாள் முழுவதும் நடந்து போகிறார்கள், நூற்றாண்டுகளாய் நூற்றாண்டுகளாய்.
நாமும் இயேசுவின் பக்கமாக இருக்கிறோமா அல்லது இயேசுவுக்கு எதிராக நிற்கிறோமா? இன்றும் இயேசுவை பார்த்து தலையை அசைத்து, ஆஹா, இப்போது இறங்கி வா, இப்போது நம்புகிறோம் என்று புதுமைகளும் வல்லமைகளுக்காகவும் இயேசுவை காத்திருக்கிறார்கள். நம்முடைய வாழ்கின்ற சூழ்நிலையில் நாம் பார்க்கின்ற இயேசுக்களை அடையாளம் கண்டுகொள்ளாமல் நாமும் நடந்து போகிறோம். இயேசுவையினுடைய அருகில் இருக்க அழைக்கப்படுகிறோம். இயேசுவை நம்புவதற்காக அழைக்கப்படுகிறோம். அவர் மதிமயங்கி போகவில்லை, நம்மோடு பயணம் செய்கிறார். அவரை நம்புவோர் உலகத்தினுடைய மனசாட்சியாயிருக்கிறார்கள். நாம் உலகத்தின் மனசாட்சியாயிருப்போம். நம்மை சுற்றியிருப்பவர்களுக்கு இயேசுவாக இருப்போம். அதுதான் இறைவன் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கின்ற அழைப்பும் பணியாகும். எங்களை வழிநடத்துகின்ற ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கொடுத்த வரங்களுக்கும் ஆசீர்வாதங்களுக்கும் நன்றி, கொடைகளுக்கு நன்றி, வல்லமைக்கு நன்றி. உமது பிள்ளைகளாய் நாங்கள் வாழவும் உம் திருமுன் எப்பொழுதும் நிறைந்திருக்கவும் வரம் தாரும். எப்போதும் உம்முடைய பிரசன்னத்திலிருந்து நாங்கள் விலகிவிடாதிருக்க வரம் தாரும். ஆண்டவரே, உலகத்தினுடைய மனசாட்சியையும் எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் எங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லவைகளையே செய்து கொண்டு உம் பக்கமாக நின்று உலகத்தின் ஒளியாய் நிற்க வரம் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் இடைவிடாது எங்களுக்காக பரிந்து பேசும். ஆமென்.